தேவனுடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஆரோக்கிய செய்தின்னு சொல்லி சொல்லும்போது சார் வழியாக எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆரோக்கிய செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோய் வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். எதுலேருந்துன்னா வேதாகமத்திலிருந்தே அதை நம்ம பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் வசனம் இரண்டு. அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலும் தகைவிலான் குருவி பறந்து போவது போலும் காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை சொல்கிறாங்க. அப்போ காரணம் இல்லாமல் என்ன தங்காது? சாபம் தங்காது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல் காரணம் இல்லாமல் எதுவும் வராது, நோயும் வராது. அப்போ நோய் வருதுன்னா அதுக்கான காரணம் இருக்க தான் செய்யுது. ஏன் நோய் வருது, எப்படி இந்த காரணம் காரணம் இருக்குது அப்படின்போது என்னென்ன உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக், ஆ ஆ தவறான உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வருது, காரணம் இருக்கிறதுனால தான் வருது. அதே மாதிரி ஹார்ட் அட்டாக், சுகர், பிபி இப்படி பல விதமான நோய்கள்லாம் வருது. இதெல்லாம் காரணம் இல்லாமல் வருதுங்களா? காரணத்தோடு தான் இந்த வியாதிலாம் வருது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொ ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எந்த பிரமாணத்தை நம்ம மீறுகிறோம் ஒவ்வொரு முறையும்? ஆரோக்கிய பிரமாணத்தை மீறுகிறதுனால தான் நமக்கு என்ன பண்ணப்படுதுன்னா இந்த மாதிரியான நோய்கள் வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து சங்கீதம் முப்பத்தி எட்டு ஐந்தாவது வசனமும் மூன்றாவது வசனமும் வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி எட்டு வசனம் ஐந்து ஃபர்ஸ்ட் வாசிக்கிறேன். என் மதிக்கேட்டு நிமித்தம் என் புண்கள் அழுகி நாற்றம் எடுத்தது. வசனம் மூன்று, உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியமில்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியமில்லை அப்படின்னு சொல்லிட்டு வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ நோய் வருவதற்கான இன்னொரு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாவம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எந்த பிரமாணத்தை மீறுறோம்? ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து ஆரோக்கிய பிரமாணத்தை மீறினதுனால தான் நோய் வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். ரெண்டாவது சன்மார்க்க பிரமாணத்தை மீறினால தான் நமக்கு என்ன வருது, பாவமும் நோயும் வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மிரியாம் அவங்க என்ன பண்ணாங்க, ஆண்டவருடைய கட்டளை மீறினாங்க, குஷ்டரோகம் வந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேயாசி, அவருக்கும் தேவனுடைய வார்த்தையை மீறினதுனால குஷ்டரோகம் வந்துச்சுன்னு பார்க்குறோம். அதே போல் நம்ம ராப்போஜன திருவிருந்து ஆராதனை பங்கு பெறும்போது அதை நம்ம அபாத்திரமாக பங்கு பெறோமா, பா பாத்திரமாக பங்கு பெற்றால் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அபாத்திரமாக பங்கு பெறும்போது நமக்கான நோய்கள் வரதான் செய்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். அப்போ ரெண்டாவது காரணம் சன்மார்க்க பிரமாணத்தை நம்ம மீறுறதுனால நம்மளுக்குள்ள பாவம் வருது, பாவத்தினால நோய்கள் வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். மூணாவது யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்றுலேருந்து மூணு வசனம், ஒன்று முதல் மூன்று வரை பார்ப்போம்.
யோவான் ஒன்பது ஒன்று முதல் மூன்று வரை. அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஆரோக்கிய பிரமாணத்தை மீறினதுனால நமக்கு நோய் வருது. ரெண்டாவது சன்மார்க்க பிரமாணத்தை மீறுவதனால நமக்கு பாவம் நோயெல்லாம் வருதுன்னு பார்க்குறோம். இப்போ நம்ம ரெண்டுமே வந்து சரியான முறையில் கடைபிடிக்கிறோமே, அப்புறம் ஏன் நமக்கு நோய் வருது? ஆமாம், இப்போ நம்ம வாசித்த வசனத்தை நம்ம பார்க்குறோம். அது எதுக்காக தேவன் அனுமதிக்கிறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய கிரியை, அவருடைய நாமம் மகிமைப்படணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணுறாரு, அதை அனுமதிக்கிறார். எடுத்துக்காட்டாக பார்த்தோங்கன்னா யோபு சொல்லலாம். யோபு வந்து ஆரோக்கிய பிரமாணம் சன்மார்க்க பிரமாணத்தில் மீறினவராக பா சொல்லி பார்த்தோம்னா இல்லை, அவரை குறித்து ஆண்டவரே சாட்சி சொல்கிறார். சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட நபருக்கு நோய் வருது அப்படின்னா அங்கே யாரோட நாமம் மகிமைப்படணும்? ஆண்டவோட நாமம் மகிமைப்படணும். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா பவுல் பவுல் நல்ல ஒரு ஊழியக்காரர். அவருக்கு என்ன பிரச்சனைனா கண்ணில் பிரச்சனை. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அங்கேயும் ஆண்டோட நாமம் மகிமைப்படணும் வெளிப்படணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணுறாரு, அவருக்கு இந்த மாதிரியான ஒரு வியாதியை அனுமதிக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். சரி, இந்த நோய் வராமல் இருக்கணும்னு சொன்னால் ஆண்டவர் நமக்கு வந்து ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். என்னன்னா, நம்ம இந்த ஆரோக்கிய பிரமாணத்தையும் சன்மார்க்க பிரமாணத்தையும் நம்ம கை கொண்டோம்னா இந்த நோய் வராது. அப்படியே நோய் வந்தால் கூட என்ன பண்ணுறாரு ஆண்டவர், ஒரு வாக்குத்தத்தை கொடுத்துருக்கிறார். என்ன வாக்குத்தத்தம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஆறு. யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஆறு. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேத வசனத்தில் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறார், வாக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ நம்ம யாரோட வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கணும்? ஆண்டோடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணப்படுவோம், எகிப்தில் வந்த வாதைகள் அந்த வியாதிகளில் ஒன்றுமே நம்ம அணுகாதுன்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி பிரசங்கி பத்து பதினேழு, பிரசங்கி பத்து பதினேழில் ராஜா குலமகனுமாய் பிரபுக்கள் வெறிக்க உண்ணாமல் பெலன் கொள்ள ஏற்ற வேளையில் உண்கிறவர்களுமாய் இருக்கப்பட்ட தேசமே நீ பாக்கியம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம என்ன பண்ணணும், ஏற்ற நேரத்தில் சாப்பிட்ணும். அதே மாதிரி இடைப்பட்ட வேளைகளை நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுவும் கூடாது அப்படின்ட்டு நம்ம இந்த காரியங்கள் மூலியமாக வசனத்தின் மூலியமாக நம்ம பார்க்கலாம். அப்போ ஒவ்வொரு நோய் வரத்துக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஆரோக்கிய பிரமாணத்தை மீறுறோம், ரெண்டாவது தேவனுடைய பிரமாணத்தை மீறுறோம். அப்படியே வியாதி வருது, இது ரெண்டுமே நான் சரியாக தான் இருக்கேன், அப்படியே வியாதி வந்தாலும் அது எதற்காக தேவன் அனுமதிச்சிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவரோட நாமம் மகிமைப்பட அப்படின்றதுக்கான காரியங்களை குறித்து நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம தேவனுடைய கட் கட்டளைக்கு செவி கொடுத்து ஏற்ற நேரத்தில் உண்டு, இடைப்பட்ட நேரத்தில் தீர்க்கதரிசியுடைய நமக்கு அநேக சத்தியங்களை இந்த சா உணவு குறித்து நிறைய சத்தியங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க ஆண்டவர். அதை நம்ம சரியான முறையில் கடைபிடித்து தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். தேவன் கொடுத்த அந்த வாய்ப்பிற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.